Hello videos, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Skin கேர் வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். உங்களோட Skin டோன் வந்து ரொம்பவே டார்க்கா இருக்கு அப்படின்னா உங்க Skin டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போறோம். இந்த pack வந்து உங்களோட டார்க் Skin டோன்ல இருந்து உங்க ஸ்கின்னை வந்து ஃபேரா மாத்துறதுக்கு வந்து இந்த pack ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணும் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ வந்து pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுல வந்து அரிசி மாவு இருக்கு இல்லையா, அரிசி மாவு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் எடுத்துக்கிறேன். இந்த அரிசி மாவு வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்துல இந்த பேக்கோட மெயின் இன்கிரீடியன்டே வந்து இந்த அரிசி மாவு தான். இந்த அரிசி மாவை வந்து மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து நல்ல தண்ணியா பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த அரிசி மாவுல வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் கட்டி விழும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாம பாத்துக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்க இந்த 4 டேபிள் ஸ்பூன் ரைஸ் ஃபிளார் வந்து உங்க ஃபுல் பாடிக்கும் யூஸ் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். இதே நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை வந்து இந்த ரைஸ் ஃபிளாரோட அளவை வந்து இன்னுமே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்த இந்த ரைஸ் ஃபிளாரை வந்து அப்படியே அடுப்பில் கொண்டுட்டு போய் வச்சு சிம்ல வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கிண்டி விட விட உங்களுக்கு ஒரு க்ரீம் டைப்புக்கு வரும். இந்த மாதிரி ஒரு க்ரீம் டைப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்க வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறலாம். ரொம்ப வந்து கிண்டி விட்டுறாதீங்க. ரொம்ப கிண்டிங்க அப்படின்னாலும் வந்து ரொம்பவே கட்டியாக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்மளுக்கு வந்து கட்டியாக கூடாது. நம்மளா நம்ம ஸ்கின்ல வந்து ஸ்மூத்தான தேய்க்கிற அளவுக்கு மட்டும் இருந்தா போதும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூட வந்து நீங்க தக்காளி ஜூஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விடும் போது நல்லா ஒரு க்ரீமியான டைப்ல வந்து வரும். நெக்ஸ்ட் இது கூட வந்து செம்பருத்தி பூ இருக்கு பாத்தீங்களா, அதோட தண்ணி வந்து நான் இதுல ஆட் பண்ணிக்கிறேன். இந்த செம்பருத்தி பூ தண்ணி எப்படி நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செம்பருத்தி பூ 2 போட்டுக்கோங்க. அது கூட வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஊத்தி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த செம்பருத்தியோட கலர் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நல்லா தண்ணியில இறங்குனதுக்கு அப்புறமா அதை ஆஃப் பண்ணி கூல் டவுன் பண்ணி அந்த தண்ணியை எடுத்துக்கோங்க. இப்ப இந்த தண்ணியை நீங்க இதுல ஊத்தி யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு ஸ்மூத்னிங் இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு க்ளோயிங் எஃபெக்டையுமே இந்த செம்பருத்தி பூ கொண்டுட்டு வரும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்னையுமே வந்து நல்லா பிரைட்டன் பண்றதுக்கும் இந்த செம்பருத்தி பூ தண்ணி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனாலதான் இதுல நம்ம வந்து செம்பருத்தி பூ தண்ணியுமே ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்மளுக்கு வந்து pack வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ல வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
இப்ப pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இந்த pack வந்து உங்க ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு க்ளோயிங் எஃபெக்டை கொண்டுட்டு வர்றதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப அந்த பேக்கை வந்து என்னோட face ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை வந்து உங்க ஃபுல் பாடிக்குமே வந்து யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்க ஸ்கின்னோட டோன் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் ஆகும். உங்க ஸ்கின்ல வந்து அந்த பிளாக்னஸ்லாம் இருக்காது. ஏன்னா நம்ம இதுல வந்து மெயினா ரைஸ் ஃபிளார் வந்து ஆட் பண்ணிருப்போம். ரைஸ் ஃபிளார் வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த பிளாக்னஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவனா வச்சுக்கிறதுக்கு இந்த ரைஸ் ஃபிளார் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்னை வந்து நல்லாவே கிளியராகவும் மாத்தி கொடுத்துரும் இந்த pack. இந்த pack வந்து உங்க ஸ்கின்னை கிளியராகவும் மாத்தி கொடுக்கும், உங்க ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷனையும் ரிமூவ் பண்ணும். அதே நேரத்துல உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு க்ளோயிங் எஃபெக்டை கொண்டுட்டு வர்றதுக்குமே வந்து இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்க face ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கு அப்புறமா உங்க ஸ்கின்னை வந்து நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கை நீங்க ரெகுலரா அப்ளை பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு Brightening வந்து தெரிய ஆரம்பிக்கும். இந்த பேக்கை ரெகுலரா அப்ளை பண்ணி பாருங்க. இப்போ என்னோட face ஐ வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா இதுல நம்ம மெயினா வந்து ரைஸ் ஃபிளார் வந்து ஆட் பண்ணிருக்கோம். ரைஸ் ஃபிளார் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்ம Skin டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரைஸ் ஃபிளார் மாதிரி ஒரு சூப்பரான இன்கிரீடியன்ட் வேற எதுவுமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரைஸ் ஃபிளார் வந்து உங்க ஸ்கின்னை ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ரைஸ் ஃபிளார் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல இருக்கிற டெட் Skin செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்ல இருக்கிற பிளாக் மார்க், பிக்மெண்டேஷன் இதை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனாகவும் ஈவன் டோனாகவும் மாத்தி கொடுக்கறதுக்கு இந்த ரைஸ் ஃபிளார் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிருக்கோம். தக்காளி வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்க Skin வந்து எவ்வளவு டல்லா இருந்தாலும் சரி உங்க ஸ்கின்னை வந்து டக்குனு பிரைட்டன் பண்ணி கொடுத்து உங்க ஸ்கின்ல வந்து ஒரு க்ளோயிங் எஃபெக்டை கொண்டுட்டு வர்றதுக்கும் கூட இந்த தக்காளி வந்து ரொம்பவே யூஸ். அது மட்டும் இல்லாம நீங்க தக்காளியை ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்க ஸ்கின்னோட டோன்லையுமே வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கண்டிப்பா இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து செம்பருத்தி பூ தண்ணி வந்து ஆட் பண்ணிருப்போம். செம்பருத்தி பூல வந்து விட்டமின் இ, விட்டமின் சின்னு சொல்லி இந்த சத்துக்கள் அதிகமா இருக்கிறனால உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்துல உங்க ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ பண்ணி கொடுத்து உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்கா வச்சுக்கிறதுக்கும் இந்த செம்பருத்தி பூ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்களோட டார்க் Skin டோன் வந்து ரிமூவ் ஆகி உங்க ஸ்கின்னோட டோன் வந்து ரொம்பவே நல்லா ஃபேரா மாற ஆரம்பிச்சிடும். கண்டிப்பா இந்த பேக்கை வந்து ரெகுலரா ட்ரை பண்ணி பாருங்க. ரெகுலரா ட்ரை பண்ணும்போது தான் உங்க ஸ்கின்ல வந்து எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும். கண்டிப்பா அந்த பேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லேயே ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.